நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க yasar. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏழாவது நோம்போட சகிரோட நீயத் சொல்லிட்டு நம்ம உட்காந்துருக்கோம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், கருவாட்டு குழம்பு, தயிர், லெமன் ஊறுகாய் தான் மக்களே. சாப்பிட்டு நீயத் சொல்லிட்டு நான் உட்காந்துருக்கேன். வாங்க இன்னைக்கான பயான் என்னங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலும் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பரக்கத்தால் 7 தராவிகளை முடித்துவிட்டு 7வது நோன்பை நோற்ற தருணத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய தினம் ஓதப்பட்ட அருள்மறை குர்ஆனிலிருந்து ஒரு செய்தி சிந்தனைக்காக வேண்டி, அல்லாஹ் முதல் மனிதனாக ஆதமை அல்லாஹ் படைத்தான். ஆதமை படைத்த ரப்புல் ஆலமீன் வஸ்ஜுது ஆதம் என்று அல்லாஹ் தஆலா மலக்குகளுக்கு கட்டளையிட்டான். வானத்தில் இருக்கக்கூடிய எல்லா மலக்குகளும் சுஜூது செய்தார்கள், ஒரே ஒருவனை தவிர இல்லா இப்லீஸ். அந்த இப்லீஸ் மட்டும் ஆதமுக்கு சஜிதா செய்ய மறுத்துவிட்டான். அப்பொழுது அல்லாஹ் கேட்டான், எல்லா மலக்குகளும் சஜிதா செய்தார்கள், நீ மட்டும் ஏன் சுஜூது செய்யவில்லை, நீ மட்டும் ஏன் சஜிதா செய்யவில்லை என்று கேட்டபோது இப்லீஸ் சொன்னான், நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், வத்தீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மண்ணால் படைக்கப்பட்டவர்கள். நான் விண்ணை நோக்கி எறியக்கூடியவன், ஆதமை விண்ணை நோக்கி வீசினாலும் பூமியை நோக்கி அவர்கள் கீழே வந்து விடுவார்கள். அதனால நான் தான் உயர்ந்தவனாக இருக்கிறேன், நான் ஆதமுக்கு சுஜூது செய்ய மாட்டேன் என்று இப்லீஸ் மறுத்து விட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இப்லீஸ் மறுத்து விட்டான். அதே இப்லீஸின் மூலமாகத்தான் ஆதம் நபி சொர்க்கத்திலிருந்து வெளியே வந்தார்கள். ஆதமுக்கு எப்படி இப்லீஸ் எதிரியாக இருக்கிறானோ அதே போன்று ஒவ்வொரு மனிதனுக்கும் நப்சு என்கின்ற ஒரு ஆத்மா எதிரியாக இருக்கிறது. நப்சை வென்று விட்டால் இறைவனை குடியேற்றி விடலாம். நப்சை வைத்துக்கொண்டு இறைவனை அடைய வேண்டும் என்று நினைத்தால் அது ஒருபோதும் முடியாது. அதனாலதான் ஷேகுமார்கள், மகான்மார்கள், இறை நேசர்கள் இவர்களுடைய பாணியே ஒரு தனி டிஃபரண்டான ஒரு ஸ்டைலு. முதல்ல இறைவனை அடையணும் அப்படின்னு சொன்னா, இறைவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதல் தன் ஆத்மாவை, மனசுக்குள் இருக்கக்கூடிய நப்சை முதல் அவர்கள் அடக்குவார்கள். நப்சுக்கு 7 படித்தரங்கள் இருக்கிறது. நப்சே மரளியா, ஜாலியா, முத்துமையின்னா, இர்ஜியா என்று சொல்லுகின்ற 7 படித்தரங்கள் நப்சுக்கு இருக்கிறது. இந்த ஒவ்வொரு படித்தரங்களை தாண்டி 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 முத்துமையின்னாவை கடைசியில வந்து முடிக்கின்ற பொழுது ஒரு பரிபூர்ணமான ஒரு மனிதனாக அவன் மாறி விடுகிறான்.
இப்ப நஃப்ஸை வென்று விட்டாலே இந்த உலகத்தில் நாம் ஈஸியாக வாழ்க்கையில இறைவனை குடிகொண்டு விடலாம் உள்ளத்துக்குள்ளே. மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வீதியிலே போய்கொண்டு இருப்பார்கள். ஒரு முஸ்லீமான ஒரு சிறுவனை பார்ப்பார்கள். அவருடைய உள்ளத்துக்குள்ளே நப்சு இப்படி சொல்லும், இந்த சிறுவனுக்கெல்லாம் போய் சலாம் சொல்லணுமா? வயசுல மூத்தவன் நானு, இந்த சிறுவனுக்கு போய் நான் சலாம் சொல்லணுமா அப்படின்னு நப்சு அவருடைய உள்ளத்தை தூண்டுகின்ற பொழுது மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நாயகம் சொன்ன ஹதீஸை நினைவுபடுத்தி பார்ப்பார்கள். நினைவுபடுத்துகின்ற பொழுது நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? சிறியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் நீங்கள் யாரை பார்த்தாலும் சலாம் சொல்லுங்கள். அப்ப நபி அவர்கள் சொன்ன வார்த்தையை எடுத்துக்கொண்டு அந்த சிறியவனை பார்த்த உடனே நப்சுக்கு மாற்றமாக அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லிவிட்டு நகர்ந்து விடுகிறார்கள். இப்ப எந்த இடத்தில் நன்மையான காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அந்த இடத்திலே முட்டுக்கட்டையாக வந்து நிற்பது முதல் ஆளாக நம்மளுடைய நப்சு தான் வந்து நிற்கும். நாம் நினைத்து வைத்திருக்கிறோம், என்னை வந்து சைத்தான் வழி கெடுத்துட்டான், இப்லீஸ் வழி கெடுத்துட்டான் அப்படின்னு. இப்லீஸ் வழி கெடுக்கல, சைத்தானும் வழி கெடுக்கல. மகான்மார்கள் சொல்லுவார்கள், மனிதன் என்ன செய்து விட்டான், அவன் நப்சாலேயே அவன் கெட்டு போய் விட்டான். இப்லீஸ் சொன்னானாம் ஒரு இறைநேசரிடத்திலே, எனக்கு இந்த மாதிரி மனுஷங்களை எல்லாம் கெடுக்கிறதா எனக்கு வேலையே இல்லை. ஆல்ரெடி அவன் என்ன ஆயிட்டான், அவனோட நப்சோட பேச்சை கேட்டு ஆல்ரெடி கெட்டு போயிட்டான். கெட்டு போனவனை போய் நான் கெடுக்கிறதுக்கு நான் விருப்பப்பட மாட்டேன். என்னுடைய வேலையெல்லாம் இறைவனை தஸ்கியத்து செய்கின்ற, இறைவனுடைய நெருக்கத்தை ஏற்படுத்துகின்ற மகான்மார்களும் வலிமார்களும் சஹாபாக்களும் போன்ற பெரும் பெரும் இறைநேசர்களாக இருக்கக்கூடியவர்களைத்தான் நான் வழிகெடுப்பேன். ஆஃப்டர் இருக்கக்கூடிய மனிதர்களை நான் வழிகெடுக்கவே மாட்டேன் என்று ஒரு மகானிடத்தில் பேசிய செய்தியை பார்க்க முடிகிறது. இப்ப நப்சை அடக்கி வாழ வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு இஸ்லாம் சொல்லுகின்ற வழி அந்த நப்சுக்கு பட்டினி ஓடுவது. ஒரு செய்தி ஒன்று வரலாற்றிலே இப்படி வரும். அல்லாஹ் தஆலா முதல் முதலாக மனிதனை படைப்பதற்கு முன்பாக நப்சை படைக்கின்றான். மறுபக்கம் அக்ல் என்கின்ற அறிவை அல்லாஹ் படைக்கின்றான். அப்பொழுது நப்சை அழைத்து அல்லாஹ் கேட்கிறான், மண் அன, நான் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்பொழுது நப்சு சொன்னது, நீ நீதான், நீ நீதான். இப்ப நீ யார்? நான் நான் தான். திரும்பி அல்லாஹ் கேட்டா மண் அன, நான் யார்? நீ நீதான், நான் நான் தான். சரி முன்னாடி போ அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நப்சு பின்னாடி போகுது. சரி பின்னாடி போன்னு அல்லாஹ் சொல்றான். திரும்பி நப்சு முன்னாடி வருது. ஆரம்பத்திலேயே அல்லாஹ்க்கு முரணாக செய்த நப்சு அல்லாஹ் மலக்குகளிடம் சொன்னான், இந்த நப்சை பிடித்து கொண்டுட்டு போய் கொஞ்ச நாள் சாப்பாடு போடாம வச்சிருங்க.
அக்களை அல்லாஹ் கூப்பிட்டான். அக்கள் அறிவு வந்தது. மண் அன, நான் யார் என்று கேட்டது. அன ரப்புக்கும், என்னுடைய இறைவன் என்று அக்கள் சொன்னது. நீ யார்? உன்னுடைய அடிமையான அறிவு என்று அறிவு சொன்னது. அப்ப அறிவு நீ பாஸ் ஆயிட்ட, நீ போ. திரும்பி அந்த நப்சை பிடிச்சிட்டு வா. திரும்பி நப்சு வந்துச்சு. மண்ணான இப்ப நான் யாருன்னு, நீ தான், நான் நான் தான். திரும்பியும் அதே சொல்லுச்சு. முன்னாடி போன்னு சொன்னா பின்னாடி போச்சு, பின்னாடி போன்னு சொன்னா முன்னாடி போச்சு. திரும்பி அல்லாஹ் சொன்னா மலக்கிட்ட, திரும்பி இது நப்சை பிடிச்சிட்டு போய் சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் வச்சுக்கிறீங்க. கொஞ்ச நாள் அப்படியே இருந்துச்சு. திரும்பியும் கொண்டு வரப்பட்டது. இப்பொழுது அல்லாஹ்வுக்கு முன்னாடி நப்சு நிற்கிது. மண்ணான நான் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். நீ தான், நான் நான் தான். திரும்பி அதே தான் சொல்லுச்சு. திரும்பி அல்லாஹ் மலக்களிடம் சொன்னான், இந்த நப்சுக்கு கொஞ்சம் கூட தண்ணி தர வேண்டாம், சோறு தர வேண்டாம், எதையும் தர வேண்டாம், அடைத்து வையுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். அடைக்கப்பட்டது. தண்ணீர் இல்லாமல் சோறு இல்லாமல் நீண்ட நாட்களாக அடைக்கப்பட்ட பிறகு பசியினுடைய கோரத்துக்கு வந்த நப்சு அல்லாஹ் கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டி கேட்டான், அன யார், மண் அன யார், நான் யார் என்று கேட்ட பொழுது சொன்னது அன ரப்பு என்று சொன்னது. மண் அன, நீதான் அல்லாஹ், நீதான் ரப்பு. அப்ப நீ யார்? நான் தான் உன்னுடைய அபுது, அடிமை என்று நப்சு சொன்னதாக வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. அப்ப இந்த ஈமான் கொண்ட நப்சை பரிபூர்ணமான ஈமானாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு முதல் பாடம் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகிறது. நப்சை நீங்கள் அடக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நப்சை நீங்கள் பட்டினி போட வேண்டும். இந்த ரமலான் அதைத்தான் செய்கிறது. ரமலானுடைய நோன்பு மனிதனுக்கு ஏற்படுகின்ற பொழுது அவன் பட்டினியோடு இருக்கின்ற பொழுது இச்சையான பார்வைகள் வருவது கிடையாது. ஆபாசமான எண்ணங்கள் வருவதற்கு அல்லாஹ் பாதுகாக்கின்றான். பல்வேறு விதமான பிரயோஜனத்தை இந்த நோன்பு நமக்கு தருகிறது. அது ஒரு செய்தியாக இருந்தாலும் நப்சை அடக்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற சில வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றுகின்ற பொழுதுதான் நப்சை அடக்க முடியும். இல்லை என்று சொன்னால் நப்சுடைய பேச்சு கேட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்தோம் என்று சொன்னால் எல்லா இடத்திலும் பொது மாத்து தான் விழுகும். ஒரு இறைநேசர் ஒருவர் சொல்லி நான் முடிக்கிறேன். ஒரு இறைநேசர் ஒருவர் நப்சுக்கு வந்து நல்ல சாப்பாடு சாப்பிடணும் நப்சு உள்ளத்துல தோணுது. ஒரு ஒத்தையடி பாதையில் அந்த இறைநேசர் போயிட்டு இருக்கிறாரு. ஒத்தையடி பாதையில போறாரு. ஆப்போசிட்ல வந்து ஒரு கூட்டமான ஒரு ஆடு மேய்த்து கொண்டு வருகிறார் ஒருவர். ஆடு மேய்க்கக்கூடியவர்கள் ஆட்டுக்கு கடைசியில வருவார்கள். ஆடு முன்னாடி போயிட்டு இருக்கும். ஆடு முன்னாடியே போயிட்டு இருக்குது. கொஞ்சம் தூரம் போன ஆட்டுல ஒரு ஆடு காணா போயிடுச்சு.
அவர் எண்ணி பார்க்குறாரு. எண்ணி பார்த்துட்டு ஒரு ஆடு கம்மியாக இருக்குதுன்னு திரும்பி அந்த ஒத்தையடி பாதையில் திரும்பி வந்து, நீ தான் வந்த அந்த பாதையில், நான் தான் வந்த, ஒன்னா நான் என் ஆட்டையெல்லாம் ஓட்டிக்கிட்டு நான் வீட்டுக்கு போயிருக்கணும், இல்லைன்னா நீ தான் பிடிச்சி கொண்டுட்டு போய் எங்கேயோ வச்சுட்டு அப்புறமா கொண்டுட்டு போய் அறுத்துக்கலான்னு பிளான் பண்ணியிருப்ப, ஒழுங்கா என் ஆட்டை கொடுத்துருன்ட்டு அந்த இறைநேசர்கிட்ட அந்த மனிதன் கேட்குறான். இல்லை இல்லை நான் எடுக்கலை, நிச்சயமா நான் எடுக்கலை, இல்லை இல்லை நீ தான் எடுத்திருப்ப, எனக்கு நல்லா தெரியுதுன்ட்டு அடி பயங்கரமாக அடிச்சிடுறாரு. அந்த காலத்தில் கொஞ்சம் காட்டு மிராண்டித்தனமாக தானே இருப்பாங்க, பயங்கரமாக அடிச்சிடுறாங்க. அடிச்ச உடனே அதே ஒத்தையடி பாதையில இன்னொரு மனிதர் வருகிறார், அந்த ஊருக்காரர். அடடா, இவரை நீ அடிச்சிட்ட, இவர் யாரும் தெரியுமா, மாபெரும் ஒரு இறைநேசர், இவரை போய் நீ அடிச்சிட்ட, இவரை பார்க்கறதுக்கு ஊரே தவமா கிடக்குது, நீ இவரை போய் அடிச்சிருக்கீங்க, முதல் அவர்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொன்ன உடனே அந்த மனிதன் என்ன செய்தான், நாட்டு மேய்க்கக்கூடியவன் மன்னிப்பு கேட்டு விடுகிறான். நான் உங்களை தெரியாம அடிச்சிட்டேன், நீ மன்னிச்சுக்குங்க, நீங்க இவ்வளோ பெரிய இறைநேசர்களே எனக்கு தெரியாது, உங்களை அடிச்சுட்டு எனக்கு மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது, உங்களுக்கு ஏதாவது நான் உபகாரம் செஞ்சாங்கன்னுமே, சரி உடனே வாங்க வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு நான் விருந்து ஏற்பாடு செய்கிறேன். வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோம்னா மனைவிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி இவர் வந்திருக்காரு, உணவு ஏற்பாடு செய்யுங்க. உணவு ஏற்பாடு செய்யப்படுகிறது, ரொட்டி சுடப்படுகிறது, சால்னால முட்டை இருக்குது. இந்த ஒரு முட்டையும் இந்த ஒரு ரொட்டியும் எடுத்து ஒரு தட்டில் வைக்கப்படுது. அப்போ அந்த இறைநேசர் தனக்குள்ளே பேசி கொண்டார்களாம், நான் ஒரு நப்சோடைய பேச்சை கேட்டேன், நல்ல உணவு சாப்பிடும்னு நினைச்சேன், கடைசியில் என்னை வந்து பொது மாத்து வாங்க வச்சிருச்சு, இந்த ஒரு முட்டைக்கும் இந்த ரொட்டிக்கும் எனக்கு இவ்வளோ அடி விழுந்துச்சு, இனிமேல் நான் நப்சுடைய பேச்சை கேட்கவே மாட்டேன்னு சொல்லி அவருடைய வாழ்க்கையை திசை மாற்றி கொண்டார் என்று வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. நப்சுடைய பேச்சு கேட்டு வெளியே போனோம்னு சொன்னால் அது நிச்சயமாக அது ஏதோ ஒரு பிரச்சனையில கொண்டு போய் நம்மளை விட்டுடும். மகான்மார்கள் சொல்லுவார்கள், நீங்கள் பேக்கெட்டில் வந்து ஒரு உதாரணமாக ஒரு 170 ரூபாய் இருக்குதுன்னு வச்சுக்குவோம். ஒரு 170 ரூபாய் இருக்குது, யாராவது ஒருத்தர் மிஸ்கின் வந்து தான தர்மம் கேட்குறாங்க. அப்போ உங்களுடைய கல்பு சொல்லும், நல்ல உள்ளம் சொல்லுமா, ஒரு 50 ரூபா எடுத்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு கை உள்ள போகுமா? உடனே நப்சு சொல்லுமா, இல்லை இல்லை 50 ரூபாலாம் கொடுக்காத, நீ 20 ரூபா கொடு, நீ 50 ரூபா கொடுத்தீங்கன்னா ஏழையாயிருவேன் அப்படின்னு நப்சு சொல்லுமா. அப்போ இந்த நப்சுக்கு எப்படி மாறு செய்யணுங்கிறது இறைநேசர்கள் கற்றுக் கொடுப்பார்கள். அந்த நப்சு 50 ரூபா கொடுன்னு சொல்லிச்சு பார்த்தியா, அப்போ நீ 50 ரூபா கொடுக்காத, அதற்கு பகரமாக உன் பேக்கெட்டில் கைவிட்டு 100 ரூபாய் எடுத்து கொடுத்தீங்கன்னா நீ நப்சுக்கு மாற்றம் செஞ்ச, நீ நப்சை நீ வெற்றி கொண்டு விட்டுட்டேன் என்று இறைநேசர்கள் சொல்லுவார்கள். இப்லீஸ் ஆதமை கெடுத்தான், இந்த நப்சு மனிதனை கெடுக்கிறது. நப்சை புரிந்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நாம் வெற்றி அடைந்து விடுவோம். நப்சை வெளியேற்ற வேண்டும் என்று சொன்னால் அது இறைநேசருடைய தொடர்புகள் இருந்தால் மட்டும்தான் வெளியேற்ற முடியும். ஏன்னா அவர்களுக்கு மட்டும்தான் நப்சை அடக்கிய அவர்களுக்கு மட்டும்தான் இந்நப்சை எப்படி வெற்றி கொள்ள வேண்டும் என்கின்ற வழிகள் தெரியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அதைத்தான் கற்றுக் கொடுத்தார்கள். முதல் நப்சிலிருந்து வெளியே வந்தது, முதல் பரிசுத்தமான மனுஷனா ஆகு. நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம தான் பரிசுத்தம் டிப்டாப்பாக இருக்கிறோம், அதெல்லாம் இல்லை.
நப்சை விட்டு யார் வெளியே வருகிறார்களோ அவர்கள்தான் பரிசுத்தமான மனிதர்கள். இல்லை என்று சொன்னால் ஏதோ ஒரு குறுக்கு பாதையில கொண்டுட்டு போய் நப்சு நம்மளை சேர்த்திடும். பிறகு நீ யாரோ நான் யாரோ நம்ம நப்சு ஒதுங்கிடு, கடைசியில் அடி விழுகிறது நமக்குத்தான். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற காலத்தில் நப்சை புரிந்து கொண்டு இந்த சமூகத்தில் வாழுவோம். அல்லாஹ் தஆலா ஆதமுக்கு எப்படி அல்லாஹ் தஆலா சுஜூது செய்யாமல் இப்லீஸை அல்லாஹ் வெளியேற்றினானோ அதே போன்று நப்சுக்கு கட்டுப்படாமல் அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.